ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்காக அவர்கள் வந்து அனைவருமே பண கஷ்டமாகட்டும் கடன் கஷ்டங்கள் ஆகட்டும் என அனைத்திலுமே இருந்து வெளியே வருவதற்காக அவரது பக்தருக்காண்டி நிறைய எளிய எளிய பரிகாரங்கள் எவ்வாறு பணத்தை சேர்க்கலாம் என்பது மாதிரி கூறியிருக்கிறார்கள். அதை அதே மாதிரி தான் இப்பொழுது மயிலிறகை வந்து உங்களது வீட்டில் இந்த ஒரு இடத்தில் நீங்கள் வைப்பதன் மூலம் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிவிடலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது என்பது போல் அவர் கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி புழு முழுமையாக காண்போம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றி அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நமது சேனல்ல இதுவரைக்கும் பெரியவா கூறிய வசம்பை வைத்து என்ன செய்ய வேண்டும், கல்லூப்பை வைத்து என்ன செய்ய வேண்டும், பச்சை கற்பூரத்தை வைத்து என்ன செய்ய வேண்டும் போன்ற அனைத்து விதமான கோடீஸ்வரராகவும் பணங்கள் பெருகுவதற்கும் கடன் தொல்லையிலிருந்து நீங்குவதற்கும் பெரியவா கூறிய அனைத்து எளிய எளிய பரிகாரங்கள் அனைத்துமே நாமும் போட்டிருந்தோம். தற்பொழுதும் பெரியவா அவர்கள் கூறிய ஒரு செய்தியைத்தான் நாம் போய் சொல்ல போகிறோம். அது என்னன்னா, அதாவது மயிலிறகு அறுக்கிறது அல்லவா, ஆஹ் மயிலிறகை வந்து உங்களது வீட்டில் நிலைவாசல்ல இந்த இடத்துல வந்து நீங்க வந்து கெட்டி வைக்க வேண்டுமா. அப்படி நீங்க கெட்டி வச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற துன்பங்களும் சரி துயரங்களும் சரி அனைத்துமே நீங்கிவிட்டு செவ்வாய் பகவானான முருகப்பெருமானான மயிலுக்குரிய வாகனம், மயில் யாரோட வாகனம், முருகப்பெருமானோட வாகனம். எனவே மயிலிறகை வந்து உங்களது வீட்டில் நீங்கள் வந்து இங்கே வச்சிட்டீங்க, ஒரு இடத்துல வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா நிலைவாசல்ல வந்து வைக்கணுமாங்க. நிலைவாசல்ல அந்த மாவிளக்கு தோரணம் என்று கூறுவார்கள் அல்லவா, அது கட்ட கட்டுவீர் கட்டுவதற்காக ஆணி அல்லது சிறிய ஏற்பாடுகள் பண்ணி வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த இடத்துல இந்த மயிலிறகை வந்து நீங்கள் வந்து வைக்கணுமாங்க. இப்படி மயிலிறகை நீங்கள் வந்து வைக்கிறதுனால நீங்கள் வந்து கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். எதுக்குன்னா செவ்வாய் பகவான்னா இந்த கடன் தொல்லையிலிருந்து எல்லாத்தையும் நீக்கி விடுவார் அல்லவா. செவ்வாய் பகவான் வந்து உங்களது வீட்டிற்கு வந்து வருகிறார். செவ்வாய் பகவான் வந்து விட்டார்னா மகாலட்சுமி தெய் மகாலட்சுமி அம்மனும் வந்து விடுவாங்க. மகாலட்சுமி வந்து விட்டாங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற கடன் தொல்லை ஆகட்டும் பண கஷ்டம் என அனைத்துமே தீர்ந்து விடுமாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டாங்கன்னா ஆஹ் அதாவது இது வரைக்கும் நீங்கள் வாங்கின வட்டி ஆகட்டும் எல்லாமே சரி எல்லாமே நீங்கி விடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வங்கியில நகை நகைகளை வந்து அடகு வச்சிருப்பீங்க அல்லவா, அதையும் நீக்கி விடலாம். நீங்கள் மயிலிறகு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா அவர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு எளிய செயலை செய்து வாருங்கள். இதனை செய்து வெற்றி பெற்றவர்கள் வாழ்க்கையில் அதிகமானோர் இருக்கிறார்கள். அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் வந்து சொல்லியிருக்கேனே தவிர செய்யாமலாம் வந்து சொல்லலை. நீங்கள் அதை செய்யுங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அப்பொழுதுதான் இதற்கான வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆட்டி ரெண்டாட்டி பண்ணிட்டு வெற்றி வந்து கிடைக்கலடா அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் என்னதான் இது செஞ்சாலும் உங்களது கடின உழைப்பையும் மன தைரியத்தையும் எப்பயுமே கைவிட்டக்கூடாது. அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரியும் பெரியவா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். உங்களுக்கு இதை போன்ற அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால்.